வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஜனவரி மாதம் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக சில ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது என்னென்ன ரயில் அப்படிங்கிற டீட்டெயில தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு பதினேழு காட்பாடியிலிருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் இயங்கக்கூடிய மெமு ரயில். காட்பாடியிலிருந்து காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு கிளம்பி ஜோலார்பேட்டை வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது ஜனவரி ஆறு, எட்டு, பத்து, பதிமூணு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்பது, முப்பத்தி ஒன்று ஜனவரி ஆகிய தேதிகளில் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் காட்பாடியிலிருந்து ஜோலார்பேட்டைக்கு முன்பதிவு இல்லாத இந்த ரயிலில் போகவே முடியாது. வேற ஒரு ட்ரெயினை நம்ம தேடிக்கொள்ள வேண்டியது அவசியம். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு பதினெட்டு ஜோலார்பேட்டையிலிருந்து காட்பாடி செல்லக்கூடிய இதே ரயில் பனிரெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு மத்தியானம் கிளம்பும். இந்த ரயிலும் முன்னாடி சொன்ன அதே தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு பன்னெண்டு ஈரோட்டிலிருந்து ஜோலார்பேட்டை வரைக்குமே இயங்கக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் தான் சொல்லணும். காலையில் ஆறு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி ஈரோட்டில் இருந்து கிளம்பும். ஆனால் ஜோலார்பேட்டை போகாது, திருப்பத்தூர் வரை மட்டும்தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது ஜோலார்பேட்டையில் இருந்து கிளம்பாமல் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஜனவரியில் திருப்பத்தூர்லேருந்து தான் கிளம்பும். பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. வழக்கமாக மூணு பத்து மணிக்கு ஜோலார்பேட்டையிலிருந்து கிளம்பும். இப்போ ஒரு பதிமூணு நிமிஷம் கழித்து மூணு இருபத்தி மூணுக்கு கிளம்பும். ஏன்னா பக்கத்தில் தான், ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் ஜோலார்பேட்டையும் திருப்பத்தூரும் இருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி ஒன்று சென்னை சென்ட்ரலில் இருந்து சாய்நகர் சீரடி வரைக்கும் சாய்பாபாவை தரிசிப்பதற்கு ஒரு சரியான ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. இந்த ரயிலானது வருகிற ஜனவரி எட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒம்பது ஆகிய தேதிகளில் காலையில் பத்து இருபது மணிக்கு சென்னையிலிருந்து கிளம்பணும். ஆனால் இந்த மூன்று நாட்களும் ஒரு மணி நேரம் தாமதமாக பதினொன்று இருபது மணிக்கு தான் கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. ரொம்ப அவசரப்பட்டு இந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு மணி நேரம் டயம் இருக்குது. அதனால் நம்ம பொறுமையாகவே இந்த ட்ரெயினை பிடிச்சு பயணிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டிருக்கிறது இந்த மூன்று நாட்களில். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. முன்னாடி சொன்ன இந்த ரயில்களை எல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. அந்த தேதிகளில் நீங்கள் பயணிக்க திட்டமிட்டு இருந்தால் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.